வணக்கம். Salem news times. Salem Thirumalaigiri நடுநிலைப் பள்ளியில் மாணவர் சேர்க்கைக்கான பேரணி. சேலம் மாவட்டம் சேலம் ஊரகம் ஒன்றியத்திற்கு உட்பட்ட அரசு ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி திருமலைகிரியில் மாணவர் சேர்க்கை பேரணி நடைபெற்றது. இந்த பேரணியில் இந்த ஆண்டு புதியதாக முதல் வகுப்பில் இருபது மாணவர்கள் சேர்க்கப்பட்டனர். பள்ளியில் சேர்ந்துள்ள மாணவர்கள் தனது பெற்றோருடன் ஆர்வத்துடன் விழிப்புணர்வு பேரணியில் கலந்து கொண்டனர். பேரணியை மாவட்ட கல்வி அலுவலர் முனைவர் மான்விழி தொடங்கி வைத்தார். இந்நிகழ்வில் சேலம் ஊரக வட்டார கல்வி அலுவலர் தங்கதுரை கலந்து கொண்டு சிறப்பித்தார். மேலும் திருமலைகிரியின் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் மாணிக்கம் மற்றும் ஆசிரியர்கள், பள்ளி மேலாண்மை குழுவினர், இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்கள், ஊர் பொதுமக்கள் ஆகியோர் கலந்து கொண்டு பேரணியை வழிநடத்தினார்கள். மாணவர்கள் அரசு பள்ளியின் பெருமைகளுடன் குழந்தை பாதுகாப்பு எண் ஒன்று நான்கு நான்கு ஒன்று ஏழு மற்றும் குழந்தை உதவி எண் ஒன்று பூஜ்ஜியம் ஒன்பது எட்டு கொண்ட பதாதைகள் மூலம் பேரணியில் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. பேரணியை பள்ளியின் தலைமை ஆசிரியர் ராஜ்குமார் மற்றும் ஆசிரியர்கள் சிறப்பான ஏற்பாடுகளை செய்திருந்தனர்.